ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போ இந்த செயினை தான் ரிவ்யூ பண்ண போகிறேன். பார்த்தீங்கன்னா இதை நான் வந்து ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ்லேருந்து தான் வாங்கியிருந்தேன். பேஜ் நேம் சொல்லாமா அப்படின்றது எனக்கு தெரியல. ஏன்னா அவங்களோட பொழப்ப நம்ம கெடுக்கக்கூடாது. ஆனாலும் வந்து எனக்கு மனசு கேட்கல, யாரும் என்ன மாதிரி வாங்கி ஆன்லைனில் வாங்கி ஏமாந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த செயின் வந்து நான் அரௌண்ட் 900 ருபீஸ் கிட்ட வாங்கியிருந்தேன். பார்த்தீங்கன்னா இதோட குவாலிட்டி உங்களுக்கே தெரியும் எவ்வளோ கேவலமாக இருக்குன்ட்டு. அந்த ஷேடோ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இதை வாங்கிட்டு நான் ரொம்பவே திட்டு வாங்கினேன் வீட்டில். ப்ளஸ் ஏன்னா இது நமக்கே இல்லாத பட்சத்தினால தான் நம்ம இதை வந்து நம்ம இந்த மாதிரி கோல்டு செயின் வாங்கணும் அப்படின்ற மாதிரி வாங்குகிறோம். ஆனால் நம்ம அவங்க நம்மளை ஏமாற்றும் போது அது எவ்வளோ மோசமான ஒரு வலியை கொடுக்கும் அப்படின்றது நான் அவங்களுக்கு தெரியணும். நான் அந்த பேஜ்க்கு கண்டினியூஸாக கான்ஸ்டண்ட்டாக மெசேஜ் பண்ணிட்டு தான் இருக்கேன். இப்போ வரைக்கும் அவங்க ரிப்ளை பண்ணவே இல்லை. பேஜோட நேம் உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் கமெண்டில் சொல்கிறேன். என்னோடய பேஜ் பிடிச்சிருந்தா.